ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பிரியா. இது வந்து நாக்கு மீன். இதை எப்படி வறுக்கிறதுன்னு பார்க்கலாம். மிளகாத்தூள், மஞ்சள்தூள், காரப்பொடி, உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒன்றா சேர்த்து கலரி வச்சுக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம்.
வர வர இரு. Sixth, seventh, eighth.
Oil ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கலாம்.
அவ்வளோதான் அவ்வளோ.
நல்லா உப்பு காரம் ஏறினதுக்கப்புறம் இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இது நல்லா ஊறி ஒரு 10 நிமிஷம் நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இதுக்கு மசாலா வந்துட்டு மிளகு, ஜீரகம், பூண்டு, சோம்பு, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் ஒரு மிக்சியில் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க.
ரெண்டும் எழுதணும். ரெண்டாவது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நீ ஃபர்ஸ்ட் ஒன்று நல்லா படிச்சுக்கோ.
தோசைக்கல்லில் எண்ணெய் ஊற்றி அந்த பொடியை எடுத்து மேலே போட்டுக்கலாம்.
அவள்கிட்ட பேசுடி. அவ
பொடி நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் மீன் எடுத்து எண்ணெயில் பொரிச்சிக்கலாம்.
இலக்கியாவுக்கு ஃபோன் போட்டு கேட்டேன். இந்த மாதிரி அவ
மிதமான சூட்டில்
அவ வந்து சொன்னா டியூஷன்
நல்லா மீன் வேகிற அளவுக்கு
சொன்னா
பொரிச்சு எடுத்துக்கலாம்.
டியூஷன் போக
திருப்பி போடும்போது அந்த மசாலா எடுத்து மறுபடியும் மேலே போட்டுட்டு மீனை திருப்பி போட்டுக்கோங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் சூப்பராக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.